கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்களோடு பேசும் பாக்கியம் அதிக அதிக மதிப்பாக நினைக்கிறேன். உங்களுக்கும் கர்த்தர் சொன்ன வார்த்தையை சொல்ல எனக்கு கிடைச்ச பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, திருச்சபையை அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே, எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய மனக்கண்களை திறந்தருளும், எங்களோடு பேசும், இந்த வேளையை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அநேக வரலாற்று பெரியோர்களை பற்றி நான் உங்களிடத்திலே சொல்லிக் கொண்டு வருகிறேன். மூடி பிரசங்கியாரை பற்றி கடந்த நாட்களிலே கூறினேன். இன்றைக்கு இந்தியாவில் காசியில் ரொம்ப காலம் ஊழியம் செய்த ஒரு கடவுளுடைய மனிதர் டஃப் என்ற போதகர். அவருக்கு தொண்ணூறு வயசாயிற்று. அவர் இளமையிலே இந்தியாவுக்கு வந்தவர். காசியில் சுவிசேஷத்தை சொல்ல தன்னை அர்ப்பணித்தவர். காசிக்கு நாடு முழுவதும் உள்ள மக்கள் காசிக்கு போனால் புண்ணியம் அப்படின்னு சொல்லி லட்சோதி லட்ச மக்கள் போயிட்டே இருப்பாங்க, போய் வந்துட்டு இருப்பாங்க, ஆணும் பெண்ணும் போயிட்டு இருப்பாங்க. அந்த காசியில் தங்கியிருந்து அங்கே இந்த மாதிரி புண்ணியத்துக்காக வந்திருக்கிற அந்த இந்திய மக்களை, அதனால் நிறைய லாங்குவேஜெலாம் படித்து, ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க போவாங்க, தெலுங்குக்காரங்க போவாங்க, மலையாளி போவாங்க, எல்லா மொழிக்காரங்களும் போவாங்க. அதனால் இவர் ஆங்கிலம் பேசுனா அவங்களுக்கு விளங்காது. மொழிகளை படித்து அந்த காசியில் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். வயசு தொண்ணூறு ஆயிட்டு, கொஞ்சம் வயசு தள்ளாடிட்டு, தொண்ணூறு வயசில் எப்படி முடியும், கஷ்டமான காலம் ஆயிட்டு. அவர் ஒரு சபை ஆரம்பிச்சிருந்தார் காசியில். அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு பக்கத்தில் நான் கொஞ்சம் தங்கியிருந்தேன். அதில் ஒரு ஆலயம் இருக்குது.
அந்த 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 குறிப்பிட்ட இடத்துல நிறைய மக்கள் அதில் கிராஸ் பண்ணுவாங்க. லட்சாதி லட்சம் மக்கள் அந்த இடத்த கிராஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஒரு ஆலயம் கட்டி ஒரு போதகர் ஊழியம் செய்யிருக்கார் ஐயா. அதில் படக்காட்சி காட்டுறதுக்கு இடம் அதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த அந்த ஆலயம் ஒரு பெயிண்ட் குடோனாக இருக்குது. பெயிண்ட் கடை குடோனாக இருக்குது. ஆலயம் ஆல்டர்லாம் இருக்குது. பார்த்தோன்னே அது ஜன்னல் எல்லாத்தையும் பார்த்தா, ஜன்னல் கதவெல்லாம் பார்த்தா ஆலயம், ஆனால் குடோனாக இருக்குது. ஒரு குடோன். அதில் ஒரு சின்ன பகுதி மட்டும் சர்ச்சுக்கு இருக்குது. அது யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அதில் ஒருத்தர் உட்காந்து இருந்தார், மூணு பேர் உட்காந்துருந்தாங்க. நானும் சகோதரன் எல்கியாவும் அந்த இடத்துக்கு போனோம். அந்த மூணு பேரையும் பார்த்தோம். ஐயா, நீங்கள்லாம் அந்த யார், இந்த ஆலயம் யார் பொறுப்பில் இருக்குது, எல்லாம் குடோனாக இருக்க, பெயிண்டாக பெயிண்ட்டு டப்பாவாக இருக்க, குடோனாக இருக்க, நீங்கள் இருக்கிற பகுதி மட்டும் ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குது, ஆனால் ஆலயத்தில் ஒரு ரூம், நீங்கள் யாருன்னு கேட்டோம். நாங்கள் மூணு பேரும் போதகர்கள். நாங்கள் மூணு பேரும் சுருட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. போதகர்கள் சுருட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, கதை பேசிகிட்டு இருக்காங்க. மக்கள் நதியை நோக்கி போகிற வழியில கிறிஸ்தவ ஊழியம் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். இதை பார்த்தோன்னே எல்கே அண்ணன் ஹிந்தி பண்டிட், அவருக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு அவர் எச்சரித்தார் எச்சரித்தார். அப்படி இடத்துல தொண்ணூறு வயசில் மிஷினரி மிஷினரி இங்கிலாந்துலேருந்து காசியில் தங்கியிருந்து ஊழியம் செய்தார். அவர் கட்டின ஆலயம்லாம் இன்றைக்கி இப்படி இருக்குது. அவர் நல்ல ஆண்டுடைய பணி செய்துட்டு தொண்ணூறாவது வயசில் இங்கிலாந்து போனார். தன்னுடைய சொந்த ஆலயத்தில், தன்னுடைய தாய் சபையில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் அவர் செய்தி கொடுக்கிறார். அவர் செய்தி கொடுக்கிறார்னு சொல்லி பேப்பர்லெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நிறைய செய்தி நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டாங்க. இப்படி போதகர் டஃப் பேசுகிறார். அதனால் சண்டே சர்ச்சு ஃபுல்லாக இருக்குது. அவர் தொண்ணூறு வயசில் அவருக்கு நிற்க முடியல. அவர் கைத்தாங்களை தான் புல்பீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவரை கைத்தாங்களாம் அங்கே நிப்பாட்டுறாங்க. பக்கத்தில் பாதுகாப்புக்கு பலர் பக்கத்தில் இருக்காங்க. அவர் அந்த புல்பீட்டில் நின்று பேசுகிறார், மெசேஜ் கொடுக்குறார். அந்த மெசேஜ் கொடுத்துட்டு கடைசியில் அவர் சொல்கிறாரு, எனக்கு தொண்ணூறு வயசாயிட்டு, காசியில் இனி நான் இருக்க முடியாது. என் சொந்த சபையில் ஒரு நோக்கத்தோடு வந்தேன். நான் கடந்த அநேக ஆண்டுகளாக வேலை செய்து ஒரு ஒரு பெருங்கூட்டம் விசுவாசிகள் அங்கே இருக்காங்க, சபைகள் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கவனிக்க ஆள் இல்லை. என்னுடைய தாய் திருச்சபையே நிறைய அங்கே படித்தவங்க வந்திருக்கீங்க, நல்ல அறிவுள்ளவங்க வந்திருக்கீங்க. உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், எனக்கு தொண்ணூறு வயசுக்கு மேலே அந்த நாட்டில் இருக்க முடியாது, காசியில் தங்க முடியாது. இந்த என்னுடைய தாய் சபையில் யாராவது ஒருத்தர் நான் செய்த ஊழியத்தை இந்தியாவில் போய் செய்கிறதுக்கு யாராவது முன் வருவீங்களா? படித்தவர்கள், அறிவுள்ளவர்கள், தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்தவர்கள் யாராவது இருக்கீங்களா அப்படி கேட்குறார். எல்லாம் அமைதியாக இருக்காங்க, தலை குனிஞ்சு இருக்காங்க, யாருமே கை வைத்தலை. நான் வரேன்னு சொல்லக்கூடிய யாருமே இல்லை. அவருக்கு ரொம்ப கவலையாயிற்று, யாருமே இல்லையா என்னுடைய சொந்த ஆலயத்தில், யாரும் இல்லையா? இந்தியாவுக்காக கர்சனப்பட்டு இந்தியாவுக்கு போக, இந்தியாவில் போய் சத்தியத்தை சொல்ல, அந்த காசிக்கு போக யாருமே இல்லையா? தொண்ணூறு வயசு தாத்தா அப்படியே எல்லாரையும் பார்த்து கேட்குறாரு, யாரும் இல்லையா? யாருமே இல்லையா? என் சொந்த சபையில் இந்தியாவை நேசிக்க யாருமே இல்லையா? அவர் கண்ணில் கண்ணீராக வடியுது. ஏன் இல்லை? நான் இருக்கேன், தொண்ணூறு வயசு கிழமை நான் இருக்கேன், தொண்ணூறு வயசு கிழமை நான் இருக்கேன், நான் அங்கே போகிறேன், தொண்ணூறு வயசுலேயும் நான் செய்வேன் அப்படி சொல்லும்போது கொஞ்சம் தள்ளாடிட்டார். அவர் அவர் கண்ணீர் வந்து, நான் இருக்கேன், நான் போவேன் அந்த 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 நாட்டுக்கு, அந்த அந்த கடவுளை தேடி வருகின்ற காசிக்கு வருகின்ற மக்களுக்கு சத்தியத்தை சொல்ல நான் போகிறேன் அப்படி சொல்லும்போது அந்த புல்பீட்டில் தள்ளாடி கீழே விழுந்துட்டு சாஞ்சிட்டார். உடனே பக்கத்தில் இருந்தவங்களாம் போய் தாங்கினாங்க, தாங்கி அவரை பிடிச்சாங்க. என்ன ஒரு வார்த்தை சொல்லணும், எனக்கு இடம் கொடுங்க, என்னை கொண்டு போயிடாதுங்க. அந்த புல்பீட்டில் மறுபடியும் அதை தாங்கி அதை பிடிச்சிக்கிட்டு மற்றவர்களுடைய உதவியில் நின்று அதில் ஒரு சில டாக்டர்ஸ் ஓடி வந்து அவர் பிடிச்சாங்க. அவர் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருந்தாங்க.
எனக்கு ஒரு நிமிஷம் பேச அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கைகளை கூப்பி, என் தாய் திருச்சபை, என் அருமை பிள்ளைகளே, அவர் கெஞ்சினார். என் சொந்த சபையில் இந்திய தேசத்தை நேசிக்க ஒருத்தர் கூட இல்லையா, ஒருத்தர் கூட இல்லையா? அவர் அழுதார். இந்திய தேசத்தில் கோடிக்கணக்கான மக்கள் கடவுளை தேடி கங்கை நதிக்கு வர்றாங்க, காசிக்கு வர்றாங்க. காசி நதியில் முங்குனா முக்தி கிடைக்கும், தெய்வத்தை அடைய முடியும் என்று நம்பிக்கையோடு வர்றாங்க. அவர்களுக்கு சத்தியத்தை சொல்ல என் சொந்த சபையில் யாரும் இல்லையான்னு அழுதுட்டார். ஏங்கி ஏங்கி அழுதுட்டார். அந்த ஆலயத்தில் உள்ள எல்லாரும் நூற்றுக்கணக்கான மக்கள் எழும்பி நின்றார்கள், எழும்பி நின்றார்கள். அன்றைக்கு ஒரு எழுப்புதலை ஆண்டவர் அங்கே கொடுத்தார். அன்றைக்கு உலகம் முழுதும் நிறைய மிஷினரிகள் அன்றைக்கு ஒப்பு கொடுத்தவங்க இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுதும் போனாங்க. அதில் ஒருவர் தான் ஆண்டர்சன். ஆண்டர்சன் ஆண்டர்சன் என்ற ஒரு வாலிபன். அப்போ தான் படித்து முடிச்சிருக்காரு. பல்கலைக்கழகத்தில் அதிகமாக கற்றவர், அன்றைக்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தவர். எல்லாரும் எழும்பி நிற்கும் போது அவர் முழங்கால் படியிட்டு இந்த வாலிப வயசுல என்ன தர்றேன்னு சொல்லி கொடுத்தார். அவர் காசிக்கு டஃப் போதகரோட ஆண்டர்சன் காசிக்கு வந்தார். அப்போது இந்தியாவில் ரொம்ப அவசியம் ஆங்கில கல்வி. அந்த காலத்தில் ஆங்கிலத்தில் தான் பைபிள் இருந்து, பைபிளை படிக்கணும், அதுக்கு ஆங்கில பள்ளிகள் திறக்கணும். அந்த காலத்தில் தான் சென்னையில் சென்னையில் ஒரு ஆங்கில ஸ்கூல் ஆரம்பித்து இந்த ஆண்டர்சனை அங்கே பொறுப்பாக போடுறார். டஃப் போதகர் சென்னையில் சேத்துப்பட்டு பக்கத்தில் அந்த ஆங்கில ஸ்கூல் ஆரம்பிக்கப்படுது. அதே ஆண்டர்சன் தான் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் அஸ்திவாரம் போடுறார். அந்த காலேஜ் ஆரம்பிக்கப்படுது. அந்த காலேஜ் இன்னைக்கு இருக்குது, மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் எம்சிசி. அங்கே அவருடைய சிலை இருக்குது, ஆண்டர்சன். இந்த சேத்துப்பட் எம்சிசி ஹைஸ்கூலில் அவருடைய முழு உருவ சிலை இருக்குது.
ஆண்டர்சன், இப்படி எத்தனையோ பேரை புறப்பட்டாங்க. அருமையானவர்களே, ஆவியானவர் நம்மோட பேசுகிறார். இயேசுவை சொல்ல, இயேசுவை இந்த உலக மக்களுக்கு சொல்ல உங்களை அர்ப்பணிப்பீர்களா? அன்றைக்கு டஃப் போதகருடைய போதகத்தில் ஒரு எழுச்சியை உண்டாக்குனார். அடுத்த நாள் அந்த ப அந்த இங்கிலாந்து தேசத்தில் உள்ள ஒரு முக்கியமான பெரிய பத்திரிகையில் அந்த நடந்த சம்பவத்தை, அவருடைய பிரசங்கத்தையும் அவர் கண்ணீரோடு கெஞ்சியதையும் பத்திரிகையில் வந்துச்சு. அவருடைய ஃபோட்டோ அந்த ஃபஸ்ட் பேஜில் போட்டிருந்தாங்க. அதை படித்தவங்க, அதை படித்த ஒரு வாலிபன் படித்த ஒரு வாலிபன் முழங்கால் இட்டு தன்னை ஆண்டவருக்கு முழு நேர பணிக்கு அர்ப்பணிச்சானாம். அவரும் இந்தியாவுக்கு வந்தார். அருமையானவர்களே, உங்களோடு கேட்குறேன், நம்ம நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் இயேசுவை அறியலை. கோடிக்கணக்கான மக்கள் இயேசுவை அறியலை. இந்திய மக்களுக்கு இயேசு என்ற வார்த்தையை சொல்ல, இந்த வேத புத்தகத்தை கொடுக்க நம்மிலே எத்தனை பேர், நம்மிலே எத்தனை பேர்? யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவார்? ஏசாயா ஆறாம் அதிகாரத்தில் அப்போதான் உரியா ராஜா இறந்திருக்காரு. தேவாலயத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி போய் முழங்கால் போடுறான். தேவாலயம் தேவனுடைய அங்கி, தேவாலயம் முழுவதும் அவருடைய அங்கி இருக்கு. தேவ பிரசன்னத்தை காண்றான். தேவாலயத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது ஒரு வாய்ஸ் கேட்குது, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார்? அசுத்த உதடுள்ள மனுஷன் சொல்கிறான். அந்த பலிபீடத்தின் கனல் அக்னியை கொரடால் எடுத்து ஏசாயாவுடைய நாவுல தொட்டு அவர் பரிசுத்தப்படுத்துகிறாங்க.
அருமையானவர்களே, தேவனுடைய கரம் பலிபீட அக்கினியை எடுத்து நம்மை தொடட்டும், நம்மை பரிசுத்தப்படுத்தட்டும், தகுதிப்படுத்தட்டும். அவன் அப்போ சொல்கிறான், இதோ அடியேன், என்னை அனுப்பும். ஏசாயா ஆறாம் அதிகாரத்தை படித்து பாருங்க. ஏசாயா ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிற அருமையான சம்பவத்தை அந்த முதல் அதிகாரத்தில் சொல்லியிருக்கு. அருமையானவர்களே, அருமையானவர்களே, தேவனுடைய அங்கி, தேவனுடைய பிரகாசமான அங்கி, பிரசன்னம் நம்ம மேலே இருக்கு, நம்ம கூட இருக்கு. அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நம்ம இருக்கோம். அவருடைய பிள்ளைகளை அவர் ஆட்கொள்கிறார், அரவணைக்கிறார். ஆனால் ஒரு வார்த்தை கேட்கிறார், யாரை நான் அனுப்புவேன்? நம்மை சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கு சத்தியத்தை சொல்ல யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவார்? ஆண்டவருடைய ஆவியானவர் இன்னைக்கும் அதே வார்த்தையை, அதே ஏசாயா ஆறாதிகாரத்தின் வார்த்தை இன்னைக்கு இருக்கையா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் மத்தியில் இருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசி, இதோ அடியேன், என்னை அனுப்பும். ஆண்டவருக்கு சம்மதம் கொடுக்குறான். அப்படி சொல்லக்கூடிய எத்தனை பேர், இதோ அடியேன், என்னை அனுப்பும், என்னை பயன்படுத்தும், என்னை கொண்டு இந்த சமுதாயத்தை காப்பாற்றும். பேசுவது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார். அவர் தான் நம்மகிட்ட இருந்து பேசுவார், அவர் தான் நமக்கு வார்த்தையாக இருப்பார். அருமையானவர்களே, அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே, ஜெபிக்கிற எங்களை ஆசீர்வதியும், எங்களை பயன்படுத்தும். இன்றைக்கு உலகத்தில் அதிமுக்கியமான பணி சுவிசேஷ பணி. அதுக்கு நிகரான ஒரு பணி இந்த உலகத்தில் கிடையாது. ஐயா ஏசப்பா, உங்கள் பணியை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை சுற்றி இருக்கும் சமுதாயத்துக்கு உம்முடைய விடுதலை செய்தியை சொல்ல கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.